அன்பான நெஞ்சங்களுக்கு சீரல் சிகா சேனலின் அன்பு வணக்கங்கள். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. பஞ்சமுக ஆஞ்சநேயர் அவதரித்த கதை. ஹயக்ரீவர், நரசிம்மன், கருடன், ஆஞ்சநேயர், வராகம் ஆகிய ஐந்து திருமுகங்களுடன் கொண்ட ஆஞ்சநேயரை சில கோயில்களில் விக்கிரகங்களிலும் வீடுகளில் வண்ண படங்களிலும் காணலாம். இந்த வடிவம்தான் பஞ்சமுக ஆஞ்சநேயர். இப்படி மகிமை மிகு ஐந்து திருமுகங்களுடன் அனுமான் தோன்றியதற்கான காரணத்தை விளக்கும் கதை இது. யுத்தத்தில் கணக்கில் அடங்காத தன் போர் வீரர்களை இழந்த ராவணனுக்கு ஸ்ரீராமரால் தானும் கொல்லப்படுவோமோ என்ற பயம் எழுந்தது. எனவே அவன் பாதாள உலகின் வேந்தனான மயில்ராவணனை வரவழைத்தான். பிரம்மனை குறித்து தவம் செய்து அரிய வரங்கள் பெற்றவன் மயில்ராவணன். மாயாஜாலங்கள் செய்வதில் நிபுணன். தன்னை வணங்கிய மயில்ராவணனிடம் தனது நிலையை எடுத்து கூறி ராம லட்சுமணரை அழிக்கும்படி உத்தரவிட்டான் ராவணன். அவன் கட்டளையை சிரமென மேற்கொண்ட மயில்ராவணன் ராம லட்சுமணர்களை பாதாள உலகில் உள்ள காளிதேவிக்கு பலி கொடுப்பதாக சபதம் செய்து புறப்பட்டான். விபீஷணனின் ஒற்றர்கள் மூலம் அறிந்த சுக்ரீவன் ராம லட்சுமணரை பாதுகாக்கும்படி அனுமானிடம் கூறினார். அனுமன் ராம லட்சுமணரை பர்ணசாலையில் உள்ளே அமர்த்து தன் வாளினால் பர்ணசாலை சுற்றிலும் கோட்டை அமைத்து அதன் மீது அமர்ந்து காவல் புரிந்தார். விபீஷணனின் உருவம் எடுத்த மயில்ராவணன் அனுமானிடம் வந்தான். ராமலட்சுமணரை பார்த்து வருவதாக கூறி உள்ளே சென்றவன் தனது மாயா சக்தியால் அவர்களை சிறிய பொம்மைகளாக மறைத்து கொண்டு வெளியே வந்தான். மாருதி, ஜாக்கிரதை, மயில்ராவணன் என் உருவத்தில் கூட இங்கே வர முயற்சிப்பான் என்று அனுமானை எச்சரித்து புறப்பட்டான். பாதாள லோகம் வந்த மயில்ராவணன் ராம லட்சுமணரை நிஜ உருவம் பெற செய்த பின் சிறை வைத்தான். மயில் ராவணன் சென்ற பிறகு உண்மையான விபீஷணர் அனுமானிடம் வந்தார். இப்போதுதானே வந்து போனீர்கள் என்று அவரிடம் கேட்டார் அனுமன். தான் வரவில்லையே என்றார் விபீஷணர். அனுமன் பதற்றத்துடன் பர்ணசாலைக்குள் சென்று பார்க்க அங்கு ராமலட்சுமணர் இல்லை. இது மயில் ராவணனின் வேலையோ என்று உணர்ந்தார். அனுமானிடம் மயில் ராவணனது இருப்பிடத்தையும் அவர் தம்பி மகிராவணன் பற்றியும் சொன்னார் விபீஷணர். ஐந்து வண்டுகள் ஒரு பெட்டியில் இருக்கும் ரகசியத்தையும் அந்த வண்டுகளிலும் தான் மயில்ராவணனின் உயிர் இருப்பதாகவும் சொன்னார். அதன்படி பாதாள உலகம் சென்ற ஆஞ்சநேயர் அங்கிருந்த காளிதேவி கோயிலுக்குள் நுழைந்து தேவியின் உருவத்திற்கு பின்னால் மறைந்து கொண்டார். மயில் ராவணனும் மகிராவணனும் காளிக்கு பலி கொடுப்பதற்காக ராமலட்சுமணரை அழைத்து வந்தனர். அப்போது மயில் ராவணா, உனது பக்திக்கு மிஞ்சினேன். நீ மகிராவணனுடன் என் பலியை உள்ளே அனுப்பு, நீ வர வேண்டாம் என்று காளி போல் குரல் கொடுத்தார் அனுமன்.
அதன்படி ராமலட்சுமணருடன் மகிராவணன் கோயிலுக்குள் நுழைந்ததும் ஆஞ்சநேயர் விஸ்வரூபம் எடுத்து அவனை அடித்து கொன்றார். பிறகு தான் கொண்டு வந்திருந்த வில் அம்புகளை ராம லட்சுமணரிடம் கொடுத்து மகிராவணனிடம் போர் செய்யும்படி வேண்டினார். நெடுநேரமாகியும் மகிராவணன் திரும்ப வராததால் சந்தேகம் கொண்ட மயில்ராவணன் கதவை திறந்து உள்ளே நுழைந்தான். ராம லட்சுமணர்களை தன் தோள்களில் அமரச் செய்து மயில்ராவணன் மீது அம்புகளை தொடுக்கச் செய்தார் அனுமன். மயில்ராவணன் மாயப்போர் புரிந்தான். போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வர எண்ணிய அனுமன் ராம லட்சுமணரை கீழே இறக்கிவிட்டார். அவர்களிடம் போரை தொடருமாறு கூறி மயில்ராவணனின் உயிர் மூலமான வண்டுகளை தேடி புறப்பட்டார் அனுமன். விபீஷணர் கூறியபடி ஏழு கடல்கள் கடந்து ஒரு தீவை அடைந்தார். அங்கு தன்னை எதிர்த்த அரக்கர்களை அழித்து தடாகம் ஒன்றில் தாமரை பூவுக்குள்ளிருந்த விஷம் கக்கும் வண்டுகளை அடங்கிய பெட்டியை எடுத்துக்கொண்டு திரும்பினார். ஐந்து வண்டுகளையும் ஒரே நேரத்தில் கொன்றால் மட்டுமே தனக்கு மரணம் நிகழ வேண்டும் என்று பிரம்மனிடம் வரம் வாங்கி இருந்தான் மயில்ராவணன். அப்படி முடியாவிட்டால் கொல்ல முயல்பவரே மடிய நேரிடும். அசரீரி மூலம் அறிந்த அனுமன் வானரம், நரசிம்மன், கருடம், வராகம், குதிரை முகங்களோடு விசித்திர உருவம் எடுத்தார். இதை கண்ட மயில்ராவணன் நிலை தடுமாறினான். ஆஞ்சநேயர் அவனிடம், அதர்ம வழியில் சென்ற அரக்கனே, நீ அழியப் போகும் நேரம் வந்துவிட்டது என்று கூறி பெட்டியை திறந்து ஐந்து வண்டுகளையும் ஐந்து முகங்களின் வாயினால் ஒரே நேரத்தில் கடித்து துப்பினார். வண்டுகள் இறந்தன. மயில் ராவணன் பாதாளமே அதிர கீழே விழுந்து துடிதுடித்து இறந்தான். பிறகு ராம லட்சுமணர்களை தோளில் தூக்கி கொண்ட ஆஞ்சநேயர் இலங்கையை அடைந்தார். வானர சேனைகள் மகிழ்ந்தன. பிறகு நடந்த போரில் ராவணன் ஸ்ரீராமரால் கொல்லப்பட்டான். ஸ்ரீராமருக்கு வெற்றி என்ற கோஷம் எங்கும் ஒலித்தது. தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். மயில் ராவணன் தன் உயிரை பறக்கும் ஐந்து வண்டுகளாக மாற்றிக்கொள்ள பிரம்மனிடம் வரம் பெற்றிருந்தான். ஒரே நேரத்தில் ஐந்து வண்டுகளையும் எவராலும் பிடிக்க முடியாது என்று இருமாப்புடன் இருந்தான். சகல சக்தியும் பெற்ற ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஐந்து வண்டுகளையும் ஒரே நேரத்தில் பாய்ந்து பிடித்ததுடன் அவை எங்கு சென்றாலும் அவற்றை கொல்லும் வல்லமை படைத்த பஞ்சமுகங்களுடன் உருவெடுத்தார். தாவி தாவி செல்ல வானரம், ஆகாயத்தில் பறக்க கருடன், பாய்ந்து செல்ல நரசிம்மன், பூமியில் ஓட குதிரை, பாதாளத்துள் நுழைய வராகம் என பஞ்சமுக ஆஞ்சநேயராக உருவெடுத்து மயில் ராவணனை அழித்தார். பஞ்ச இயந்திரங்கள் இழுத்த இழுப்புக்கெல்லாம் போய் துயரப்படும் நாம் மகிமை மிக்க பஞ்சமுக ஆஞ்சநேயரை தியானித்து வழிபட்டால் தைரியம், பலம், பெரும் புகழ், புத்தி கூர்மை, ஆரோக்கியம், நல்ல எண்ணங்கள், மன நிம்மதி, குடும்ப ஒற்றுமை, சகல சௌபாக்கியங்களுடன் வாழலாம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.